வணக்கம் நண்பர்களே. சிவில் ஏவியேஷன் சேவைத்துறையில் மிக முக்கியமான, அதாவது சர்வீஸ் செக்மெண்ட்டில் மிக முக்கியமான ஒரு துறை. இந்திய பொருளாதார முன்னேற்றம் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு இலக்கு முப்பத்தி எட்டு ட்ரில்லியன் அமெரிக்கன் டாலர். இதில் சிவில் ஏவியேஷன் உள்நாட்டு விமான போக்குவரத்து இது மிக மிக முக்கியமாக காணப்படுகிறது. இப்போது வளர்ந்து வருகிற ஒரு துறையில் சிவில் ஏவியேஷன் மட்டும் சேவைத்துறை தான், சர்வீஸ் செக்மெண்ட் தான். இதில் வளர்ந்து வர்ற பொருளாதாரம் நாட்டுக்கு பயன்படும். காரணம், இந்த வணிக பயன்பாட்டுக்காகத்தான் உள்நாட்டு போக்குவரத்து என்பது பெரும்பான்மையாக பயன்படுத்தப்படும். இரண்டாவதாக டூரிசம், சுற்றுலா வருபவர்கள் அடுத்தடுத்த டெஸ்டினேஷன் வெவ்வேறு இடங்களுக்கு செல்வதற்கு இந்த விமான போக்குவரத்து இருந்தால் அதிக நாட்கள் இங்கு தங்குவதும் அவர்களுடைய பயண நேரத்தில் விரயமாகக்கூடிய பயண நேரமும் மிச்சமாகும். இப்படி மிச்சமாகும் நேரத்தில் அவர்கள் ஒரு இடத்துக்கு போய் அந்த சுற்றுலா இதை பார்ப்பது, அதற்கான செலவு செய்வது என்பது நம்முடைய பொருளாதாரத்தை உயர்த்தும். இரண்டாவதாக விமான உள்நாட்டு விமான போக்குவரத்தில் மிக முக்கியமாக வணிக நிறுவனங்களில் உயர் பதவியில் இருப்பவர்கள், முக்கிய முடிவுகள் எடுப்பவர்கள் தங்களுடைய பயணத்தில் நிறைய காலத்தை விரயம் செய்யாமல் குயிக்காக விரைவாக முடிவெடுக்க முடிவெடுப்பதும் அந்த விரைவான முடிவெடுப்பதில் முடிவெடுத்தலில் முக்கிய பங்காற்றும் சிவில் ஏவியேஷன் உள்நாட்டு போக்குவரத்து துறையில், உள்நாட்டு விமான போக்குவரத்து துறை மன்னிக்கணும், அதில் நிற்கும். ஸோ இதில் தன்னுடைய பிரயாண காலங்களை வந்து பிரயோஜனப்படுத்துகிறவங்க இதை முதலீடாக்கி இது ஒரு அவங்களுடைய பொருளாதார வளர்ச்சிக்கு உதவும். இது நிச்சயமாக எதிர்பார்க்கப்படக்கூடிய ஒன்று. அதனால தான் இந்த சிவில் ஏவியேஷன் டிபார்ட்மெண்ட்டில் இந்த விமானத்துறை, ஏற்கனவே நம்ம ஏவியேஷன் வந்து டிஃபென்ஸ் உற்பத்தி துறையில் இந்த இந்திய விமானங்களுக்குள்ள உள்நாட்டு போக்குவரத்துக்கு பயன்படுத்தக்கூடிய விமானங்களுக்கான பாகங்கள் தயாரிக்கிற துறை அதிக வளர்ச்சி காணும்னு சொன்னோம். அதே மாதிரி தான் சிவில் ஏவியேஷன் சேவைத்துறையும் வருகிறது. ஒரே விமானம் விமானம் தயாரிப்பதற்கான பாகங்கள் தயாரிப்பது என்பது ஒரு பக்கம், இந்த விமானம் சேவைக்கு வரும் பொழுது இந்த சேவையின் அடிப்படையில் கிடைக்கக்கூடிய பொருளாதாரம் என்பது ஒரு பக்கம். இந்த பொருளாதார சுழற்சி அதிகமான பொருளாதார முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும். இதில் வெளிநாட்டுக்காரங்க வர்றாங்க, அந்நிய முதலீடுகள் வருது. ஏன்னா இங்கே இருக்கிற சிவில் ஏவியேஷன் நீங்கள் எந்த அளவுக்கு க்ரோத்தில் இருக்கோ அப்போ தான் அந்நிய முதலீடுகள் இங்கே வரும். அந்நிய முதலீடுகள் வரும்பொழுது ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் நிச்சயமாக வளர்ச்சி பெறும். ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள், எம்எஸ்எம்இ இதுகளுக்கு தேவையான ஃபண்ட் வந்து அங்கேருந்து தான் வரும். ஒரு ஃபாரின் ஃபண்ட் கிடைக்கும், அந்நிய முதலீடுகள் இங்கே வந்து சேரும். ஆக சிவில் ஏவியேஷன் மிக மிக முக்கியமான ஒரு சேவைத்துறையாக கருதப்படுகிறது. இந்த துறையில் நம்மளுடைய பங்களிப்பு, நாம் ஏதாவது ஒரு வகையில் பங்கெடுத்து கொண்டால், even the ticket ticket booking agent கூட ஒரு நல்ல வளர்ச்சி தான் சேவைத்துறையில், இந்த சிவில் ஏவியேஷனில். ஸோ இது போன்ற இதை நம்ம எடுத்துக்கொண்டால் அடுத்த கட்ட இந்த நாட்டின் பொருளாதாரத்தோடு, இந்த தேசத்தின் பொருளாதாரத்தோடு நம்முடைய தனிப்பட்ட வாழ்வும் உயரும் என்பது ஒரு கணிப்பு. தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பில் பதிவு பண்ணுங்கள். நன்றி.